ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கும் வரைக்கும் இலங்கையில் அரசியல்வாதிகள் அனுபவிச்சு வந்த சலுகைகள், சிறப்புரிமைகள் என்னன்னு சொல்லி சாதாரண பொதுமக்களுக்கு சில நேரங்களில் தெரியாமல் இருந்திருக்க முடியும். இப்போ இப்போதான் அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள் என்ன, சிறப்புரிமைகள் என்னன்றதை பற்றின தகவல்கள் அடுத்தடுத்து வெளிவந்து கொண்டிருக்கு. இன்றைக்கும் அந்த மாதிரியான ஒரு சிறப்புரிமை சலுகையை அனுபவிச்ச அரசியல்வாதிகளுடைய மிக முக்கியமான நபர்களுடைய எங்களுக்கு தெரிஞ்ச சில முகங்கள் கூட அதில் இருக்கு. அந்த பட்டியலை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இருநூற்றி இருபத்தி அஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்களில் இருநூற்றி பதினாறு உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த மிக முக்கியமான ஒரு சலுகை சிறப்புரிமை இடைநிறுத்தப்பட்டிருக்கு. அதுதான் ராஜதந்திர கடவுச்சீட்டுன்றது. ஒரு நபர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு ராஜதந்திர ரீதியான கடவுச்சீட்டு கிடைக்கும். அந்த அரசியல்வாதி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தா, ஒரு ஆணா இருந்தா அந்த ஆணுடைய மனைவிக்கும், அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பெண்ணா இருந்தா அந்த பெண்ணுடைய கணவருக்கும் இந்த சலுகை சிறப்புரிமை கிடைக்கும். அதாவது ராஜதந்திர கடவுச்சீட்டு கிடைக்கும். அதே நேரத்தில் அந்த அரசியல்வாதி அமைச்சராகவோ ராஜாங்க அமைச்சராகவோ இருக்கிற பட்சத்துல கணவன் இல்லாட்டி மனைவிக்கு எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி பதினெட்டு வயதுக்கு குறைந்த ஒரு பிள்ளை இருக்கிற பட்சத்துல பிள்ளைக்கும் கூட ராஜதந்திர கடவுச்சீட்டு கிடைக்கும். இந்த மாதிரி இருநூற்றி பதினாறு அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கப்பட்டிருந்த ராஜதந்திர கடவுச்சீட்டு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு, ரத்து செய்யப்பட்டிருக்கு. பாராளுமன்றத்தால குடிவரவு குடியகல்வு ஆணையாளர் நாயகத்துக்கும் இந்த அறிவிப்பு இப்ப அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இதே நேரம் எதிர்கட்சி தலைவர், சபாநாயகர் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அது மாதிரி அரசியலமைப்பு பேரவையினுடைய சில உறுப்பினர்களுக்கு இந்த சலுகை தொடர்ந்தும் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனால் எதிர்வரும் நாட்கள்லையும் சில நேரங்களில் இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பும் கூட உருவாக முடியும். எப்படியா இருந்தாலும் கூட முன்னாள் பிரதமர்கள், ஜனாதிபதிகளுக்கு இந்த சலுகைன்றது சிறப்புரிமைன்றது சாகும் வரைக்கும் வாழ்நாள் முழுவதும் இருக்கும்ன்றது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்ப முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன சாகும் வரைக்கும் அந்த சலுகையை அனுபவிக்க போறாரு. அதே மாதிரி முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கிற கோட்டாபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இந்த மாதிரியான நபர்களுக்கும் கூட அவங்க சாகும் வரைக்கும் ராஜதந்திர கடவுச்சீட்டை வச்சுக்கொள்ள முடியும். வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான நடைமுறைகள் இருந்தாலும் கூட அவங்க அரசியலிருந்து ஓய்வு பெற்றதுக்கு பிறகு, பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு சாதாரண நபரா மக்களோட மக்களா சேர்ந்து வாழ்ற மாதிரியான ஒரு நடைமுறை தான் இருக்கு. ஆனா இலங்கையை பொறுத்த வரைக்கும் அதை பார்க்கவே முடியாது. அதுக்கு மிக சிறந்த ஒரு உதாரணம் தான் இந்த ராஜதந்திர கடவுச்சீட்டுன்றது. இப்ப இருநூற்றி பதினாறு பேருக்கு கொடுக்கப்பட்டிருந்த ராஜதந்திர கடவுச்சீட்டு ரத்து செய்யப்பட்டிருக்கு. வேறொரு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருக்குமா இருந்தா, இல்லாட்டி வேறொரு கட்சி ஆட்சிக்கு வந்திருக்குமா இருந்தா, இதுக்கு முதல்ல கொடுக்கப்பட்ட மாதிரி சரி பரவாயில்ல நீங்களே வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி சில நேரங்கள்ல அந்த சலுகை தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டிருக்க முடியும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழே சில அதிரடியான மாற்றங்கள் நடந்து வருது. மிக முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு அதிரடியான மாற்றமா இந்த ராஜதந்திர கடவுச்சீட்டு பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறத பார்க்க முடியும். அரசியல்வாதிகளுக்கு மட்டும் கிடையாது, அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்களினுடைய பணிக்குழாம் என்ற பெயர்ல அமைச்சருக்கு தான் விரும்பின யார் அவனும் இருக்க முடியும், பணிக்குழாம் என்ற பெயர்ல ஒரு அஞ்சு பேருடைய பட்டியலை கொடுத்து அவங்களுக்கும் ராஜதந்திர கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடியும். அது மாதிரி ராஜாங்க அமைச்சரும் ஒரு அஞ்சு பேருடைய பட்டியலை கொடுத்து அந்த கடவுச்சீட்டை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மாதிரி முன்னூறுக்கும் அதிகமான அமைச்சு ராஜாங்க அமைச்சர்களினுடைய பணிக்குழாம் அதிகாரிகளுக்கும் கூட இந்த ராஜதந்திர கடவுச்சீட்டு ரத்து செய்யப்பட்டிருக்கு என்ற ஒரு அறிவிப்பு இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. இது மிக முக்கியமான ஒரு மாற்றமா பார்க்க முடியும். இதை தவிர நூற்றி எழுபது பேருடைய சொத்துக்கள் சம்பந்தமான விவரங்கள் பாராளுமன்றத்தால ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட இருக்கிறதா சொல்லப்படுது. இருநூற்றி இருபத்தி அஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் நூற்றி எழுபது பேருடைய பெயர் விவரங்கள் பாராளுமன்றத்தால ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட இருக்கு. மற்றவர்கள் அமைச்சு பதவிகள் இல்லாட்டி ராஜாங்க அமைச்சர், பிரதி அமைச்சர் பதவிகளை வகிச்ச நபர்கள், இவங்க சம்பந்தமான தகவல்களை ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்ப வேண்டியிருக்கும். அதை ஜனாதிபதி செயலகம் தான் ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவுக்கு அனுப்பும். முதல் கட்டமா நூற்றி எழுபது அரசியல்வாதிகளுடைய இந்த விவரங்கள் ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. யார் யாரு பொய்யான தகவல்களை சொல்லியிருக்கிறாங்கன்ற தகவல்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதை தவிர முன்னைய அரசாங்கங்களினுடைய ஆட்சி கால பகுதியில கொடுக்கப்பட்டிருந்த ஏராளமான சிறப்புரிமைகளையும் சலுகைகளையும் பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு பிறகு கூட சில அரசியல்வாதிகள் அனுபவிச்சிருக்கிறாங்க. சில அரச பதவிகளுக்கு நியமிக்கப்பட்டவங்க கூட அந்த சலுகைகளை அனுபவிச்சிருக்கிறாங்க. தொடர்ச்சியான பட்டியல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. குறிப்பா ஒரு அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாட்டி அமைச்சர், ராஜாங்க அமைச்சர் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த சலுகைகள், சிறப்புரிமைகள் தான் இந்த அரசாங்கத்தின் கீழே நீக்கப்படுது என்ற மாதிரியான செய்திகள் முதல்ல வெளியாகி இருந்தது. மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த சலுகைகளை பற்றின பெரிய தகவல்கள் எதுவும் தெரியாது. ஆனா இப்ப இப்ப வெளிவர தகவல்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முதல்ல எப்பவோ பாராளுமன்றத்தில் இருந்த நபர்களுக்கும் கூட ஒரு இருபது வருஷத்துக்கும் அதிகமாகவும் கூட போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. மக்களுடைய வரிப்பணம் ஏதோ ஒரு விதத்துல வீண் விரயம் செய்யப்பட்டிருக்கு. இந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்டவர்களுடைய பெயர் பட்டியல் இப்ப வெளிவந்திருக்கிறத பார்க்க முடியுது. அதுல மிக முக்கியமான நபர்களுடைய பெயர்களை மட்டும் இந்த காணொலியில பார்க்கலாம். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச தேர்தல் முடிவு வெளிவர்றதுக்கு முதல்லயே நாட்டை விட்டு தப்பியோடி இருந்தார். இப்ப அமெரிக்காவில் இருக்கிறாரு. அவருக்கு பத்து பாதுகாப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணாமானுக்கு வந்து எட்டு பாதுகாப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த எட்டு பாதுகாப்பு அதிகாரிகள், அது மாதிரி பசில் ராஜபக்சவுக்கு கொடுக்கப்பட்டிருந்த பத்து பேர் என்று சொல்லி இந்த பட்டியலில் நான் சொல்ல போறவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு உடனடியாகவே நீக்கப்பட்டிருக்கு. அந்த போலீஸ் அதிகாரிகள் வேற கடமைகளுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறாங்கன்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். புதிய அரசாங்கத்தினுடைய அடுத்த அதிரடியான உத்தரவு என்று சொல்லி இதை பார்க்க முடியும். முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய ஆறு போலீஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை தவிர முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மிக நெருக்கமான சில அரசியல்வாதிகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த அடிப்படையில் இந்த போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதுன்றது யாருக்குமே தெரியாது. Ravi Karunanayake, Akilaviraj Kariyawasam, John Amaratunga, P Harrison, Chandrasiri Sooriyaarachchi, Vijith Wijemuni Soysa, Ruwan Wijewardene இந்த மாதிரியான சில அரசியல்வாதிகளுக்கும் தலா ரெண்டு பேர் என்ற அடிப்படையில் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தவிர சில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தொடர்ச்சியான போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. கடந்த பாராளுமன்றத்தில் பதவி வகிச்சவங்க கிடையாது, அதுக்கு முதல்லையே எப்பவோ பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த நபர்களுக்கும் கூட இந்த ஆட்சி மாற்றம் நடக்கும் வரைக்கும் ஏதோ ஒரு சலுகை சிறப்புரிமையின் அடிப்படையிலையும் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த லிஸ்ட்ல இருக்கிற மிக முக்கியமான நபர்கள் திலங்க சுமதிபால, துனேஷ் கன்கந்த, சுமேதா பி ஜெயசேன, தாராநாத் பஸ்நாயக்க, ஸ்ரீயானி விஜயவிக்ரம, ஃபைச முஸ்தபா, ரஞ்சன் ராமநாயக்க, ஆனந்த சங்கரி. ஆனந்த சங்கரி ஐயாவுக்கும் கூட ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. ஆனந்த சங்கரி ஐயா ஒரு அரசியல்வாதியா இருக்க முடியும். ஆனால் அவர் எப்பவோ பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தினவர். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலுல தோல்வி அடைஞ்சொரு நபர். கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கும் அதிகமா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் ஒரு சலுகை அடிப்படையில் அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான சலுகைகள் எல்லாம் கொடுக்கப்படுதுன்னு சொல்லி சாதாரண மக்களுக்கும் தெரிஞ்சிருந்தா எங்களுக்கும் பாதுகாப்பு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நாங்களும் பாதுகாப்பு கோரி இருக்க முடியும். இந்த அரசியல்வாதிகள் கூட சாதாரணமான நபர்கள், அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படுதுன்னு சொன்னா பாதுகாப்பு பிரச்சனை இருக்கிற சாதாரண பொதுமக்களுக்கும் தலா ரெண்டு போலீஸ் அதிகாரிகளை நியமிக்க முடியும். எங்களுக்கு இது முதல்லயே தெரிஞ்சிருந்தா நாங்களும் ஒரு கோரிக்கையை முன் வச்சு பார்த்திருக்கலாம். எப்படியா இருந்தாலும் ஆனந்த சங்கரி ஐயாவுக்கும் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. சஜின் வாஸ் குணவர்தன சர்ச்சைக்குரிய ஒரு நபர், அவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆஹ் உதயசாந்த குணசேகர, துலீப் விஜயசேகர, அப்துல்லா மஹ்ரூஃப், லக்கி ஜெயவர்தன, அர்ஜுன ரணதுங்க இந்த மாதிரியான அரசியல்வாதிகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தவிர ஆளுநர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆளுநர்கள் என்று சொல்றது இப்ப கடைசியா இருந்த நபர்கள் கிடையாது, அதுக்கு முதல்ல எப்பவோ நியமிக்கப்பட்ட நபர்களுக்கும் அஞ்சு மூன்று நாலு என்று சொல்லி பாதுகாப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான நபர்கள் அனுராதா யஹம்பத், முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்த நபர், அவங்களுக்கு அஞ்சு போலீஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. டிகிரி கொப்பே கடுவ, அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் எண்ணிக்கை மூன்று. கீர்த்தி தென்னக்கோன், தம்ம திசாநாயக்க, ஹேமால் குணசேகர, எம்பி ஜெயசிங்க, மைத்ரி குணரத்ன, பண்டார ரகவ, ஜீவன் தியாகராஜா, அசாத் சாலி இந்த மாதிரியான நபர்களுக்கும் தலா ரெண்டு பேர் என்ற அடிப்படையில் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தவிர மற்ற நபர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த ஒரு பட்டியல் வெளிவந்திருக்கு. இன்னும் குறிப்பா சொல்றதா இருந்தா முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சனத் நிஷாந்தவினுடைய மனைவி சமரி பிரியங்க பெரேரா அவங்களுக்கும் கூட பாதுகாப்பு அதிகாரிகள் நாலு பேர் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த பாதுகாப்பும் இப்ப நீக்கப்பட இருக்கு. முன்னாள் மேயர் ரோசி சேனநாயக்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அதிகாரிகளுடைய எண்ணிக்கை நாலு. இதை தவிர ஏற்கனவே சொகுசு வாகனம் கொடுக்கப்பட்ட பட்டியல்லையும் அவங்களுடைய பெயர் விவரம் இருந்தது. முன்னாள் மத்திய வங்கியினுடைய ஆளுநர் அஜித் நிவாட் கப்ரால், முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ. ஹேமசிறி பெர்னாண்டோ வந்து உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய ஒரு நபர். அவர் தன்னுடைய கடமைகளை சரியா செய்யலைன்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவிலேயே பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அவர் அதுக்கான நட்ட ஈட்ட கூட இப்ப தொடர்ச்சியா செலுத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கும் விசேடமான போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தவிர லக்ஷ்மண் கதிர்காமர் அவர்களுடைய மனைவி சுகந்தினி கதிர்காமர் இவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரளவினுடைய மனைவி மாலனி அத்துக்கோரள இவங்களுக்கும் ரெண்டு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தவிர முன்னே அரசாங்கத்தின் கீழே அமைச்சு பதவிகளை வகிச்ச நபர்களுக்கு வித்தியாசமான முறையிலையும் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. முகமது அலி சப்ரி பதிமூன்று பேர் பாதுகாப்பு அதிகாரிகளை நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. பிரசன்ன ரணதுங்க பதினோரு பேர். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு கொடுக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அதிகாரிகளினுடைய எண்ணிக்கை பத்து. மஹிந்த அமரவீர எட்டு பேர். பந்துல குணவர்தன, காஞ்சன விஜயசேகர, நளின் பெர்னாண்டோ, நிமல் சிறிபால டி சில்வா, மனுஷ நாணயக்கார, ஹரின் பெர்னாண்டோ இவங்களுக்கு ஏழு தலா ஏழு பாதுகாப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. பவித்ரா வன்னியாராச்சி, சுசில் பிரேமஜயந்த, ரமேஷ் பத்திரன இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அதிகாரிகளுடைய எண்ணிக்கை ஆறு. இந்த மாதிரியான சலுகைகளை வந்து அரசியல்வாதிகள் அனுபவிச்சிருக்கிறாங்க. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், கடைசியா பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தின அரசியல்வாதிகளுக்கும் இந்த மாதிரியான சலுகைகள், சிறப்புரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த காலத்திலேயோ பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த நபர்களுக்கும் கூட இப்படியான விசேட போலீஸ் பாதுகாப்பு சலுகை அடிப்படையில கொடுக்கப்பட்டிருக்கு. ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இந்த போலீஸ் அதிகாரிகள் எல்லாமே சாதாரண கடமைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. விசேட போலீஸ் பாதுகாப்பு நீக்கப்பட்டிருக்கு. ஏராளமான சலுகைகள் தொடர்ச்சியா நீக்கப்பட்டு வருது. அதனுடைய அடுத்த கட்டம் தான் போலீஸ் பாதுகாப்பு சிலருக்கு நீக்கப்பட்டிருக்கின்றது. இதை தவிர வேற என்னென்ன சலுகைகள், சிறப்புரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சில நேரங்கள் நமக்கு தெரியாம இருக்கலாம். எதிர்வரும் நாட்கள்ல அதை பற்றின தகவல்களும் வெளிவர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.